கழகத்துடைய பொது செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் உத்தரவு கணங்க ஆணையின்படி கோவை ஒருங்கிணைந்த மாவட்ட கழகத்தின் சார்பாக மாணவரணி மூன்று மாவட்ட கழகத்தின் சார்பாக ஒருங்கிணைந்த மாவட்ட கழகத்தின் சார்பாக இருபத்தி ரெண்டு மாணவ கண்மணிகள் திமுகவுடைய பொய் பிரச்சாரத்தால் தன்னுடைய இன்னுயிரை அந்த கண்மணிகளுக்கு மெழுகுவத்தி ஏந்தி சிலைக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்றது தமிழகத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆரம்பித்து திராவிட முன்னேற்ற கழகம் ஒரே கையிடத்திலே ஆட்சிக்கு வந்ததும் நீட்டை ஒழுத்தி விடும் என்று சொல்லி இதுவரையிலும் வீட்டுக்காக ஒரு பொய்யான வாக்குறுதிகளை தந்து கொண்டு இன்றைக்கும் சட்டமன்றத்திலும் மற்றும் அனைத்து கட்சி கூட்டம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அதனால்தான் எங்களது பொதுச்செயலாளர் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டம் ஏமாற்றுகிற கூட்டம் கண்டிப்பாக அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள மாட்டோம் என்று இன்றைக்கு உண்மையாக அந்த மாணவ கண்மணிகள் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய அந்த போராட்டத்தை அறிவித்தார்கள் இனியாவது திருந்த வேண்டும் திமுக அரசு நீட்டுக்கு வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கும் பொழுது இரண்டாயிரத்தி பதினாறுகள் அந்த விளக்கை பெற்று தந்தார்கள் இரண்டாயிரத்தி பத்துல தான் நீட்டை கொண்டு வந்ததே திமுகவும் காங்கிரசும் தான் குலாம் நபி ஆசாத் அவர்கள் அமைச்சராக இருக்கும் பொழுதும் காந்தி செல்வன் திமுகவுடைய அமைச்சர் இணையமைச்சராக இருக்கும் போது நீட் வந்தது ஆனால் இதையெல்லாம் மூடி மறைஞ்சிட்டு நீட்டை ஒரே கையெழுத்துல எடுப்போம் அப்படின்னு சொல்லி போட்டு எதுக்கு எடுத்தாலும்

விளக்கு என்பது நீதிமன்றமே உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு இருக்கிறது அப்புறம் தெரியும் அம்மா இருக்குன்னு தொடர்ந்தார் அது எடப்பாடியை தொடர்ந்து அதை விளக்குக்காக பாடுபட்டார் ஆனால் அனைத்து மாநிலத்திலும் மீட் வந்து விட்டது அதற்காக எடப்பாடியார் அற்புதமான ஒரு அவருடைய எண்ணத்தில் உதித்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இட ஒதுக்கீடு கொண்டு வந்து அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ மாணவர்களுக்கு எல்லாம் இன்றைக்கு அறுநூறுக்கு மேற்பட்டவர்கள் வருது வருதும் எம் பிடிஎஸ் படிக்கிறாங்கன்னு எடப்பாடியார் காரணம் இப்படி ஒரு முதலமைச்சர்னா இப்படிதான் இருக்கணும் ஆகவே கண்டிப்பாக இனிமேலாவது கண்டிப்பாக இந்த நாடகத்தை திமுக நீட் நாடகத்தை நிறுத்த வேண்டும் அது மட்டும் இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களும் இந்த ஆட்சி நாலு வருஷமா எதுவும் செய்யல சட்ட ஒழுங்கு சரியில்லை எதுவுமே செய்யல எந்த திட்டம் வரல ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்பொழுது எடப்பாடி முதலமைச்சராக வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கார்கள் ரெண்டாயிரத்தி இருபதுல எடப்பாடி முதலமைச்சரா வருவார் இன்றைக்கு விடுபட்ட திமுக செய்யாத குடிப்பாங்க இந்த திட்டமே எடப்பாடி தருவாங்க நன்றி வந்து ஒரே ஒரு வந்தது ஒரே கையெழுத்துன்னு சொன்னவங்க சொல்லுவாங்க இன்னைக்கு உண்மையாக அக்கறையா தான் எடப்பாடி பண்றாரு இன்னைக்கு அவங்கதான் இந்த மாதிரி நாடகத்தில் நடத்தி இது போல் பல நாடகத்தில்